இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய டெல்லியிலிருந்து எங்களுடைய ஆர்கனைசிங் ஜாயிண்ட் செக்ரட்டரி மதிப்புக்குரிய திரு சிவராஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நான் ராமேஸ்வரத்தில் இன்று அகல்யாபாய் ஹோல்கருடைய இந்த விழாவை கொண்டாடுவதற்காக அவர்கள் டெல்லியிலிருந்து வந்திருக்கிறாங்க. எப்படி நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வீரமங்கை வேலு நாச்சியார் போல வட மாநிலத்தில் ஒரு ராணியாக வாழ்ந்து போராடிய மாபெரும் தலைவி அகல்யாபாய் ஹோல்கர் அவருடைய இந்த நாளை கொண்டாடுவதற்காக ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு நாங்களும் அவர்கள் வந்திருக்கிறோம். எங்கள் கூட ஜெனரல் செக்ரட்டரி பொன் பாலகணபதி, திரு கருப்பு முருகானந்தம், அண்ணன் சுப்புராம்ஜி போன்றவர்கள் அனைவரும் அந்த நிகழ்ச்சியிலே மாலையிலே நடைபெறும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அங்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்காக வந்திருக்கிறோம்.
ஆனா இந்த முருக பக்தர்கள் மாநாடு பிரச்சனை இருக்கு, ஏன் வேணும்னே பண்றாங்களா? என்ன காரணம்?
அதாவது ஏற்கனவே அறநிலையத்துறை அமைச்சர் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. என்னன்னா அவர் ஆரம்ப கால பேச்சிலிருந்து அது முருக பக்தருடைய மாநாடு நடக்க விட மாட்டோம் என்கின்ற துணியில தான் அறநிலையத்துறை அமைச்சர் பேசிட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு தெரியும் அதை பற்றியும். ஆனால் அவங்க கொடுத்துருக்க கோரிக்கை என்னன்னா, காவல்துறை ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாது அப்படி பல்வேறு பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த இடம் வந்து பொதுவான இடம், ஊரை விட்டு ரொம்ப அவுட்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல யாருக்கும் எந்த விதமான பாதிப்பு இல்லை. முருக பக்தர்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு பொறாமையில தான் இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சி வந்துருங்கிற ஒரு எண்ணிக்கையில தான் அவங்க வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது நிச்சயமா நீதிமன்றத்துக்கு போய் நிச்சயமா முருக பக்தருடைய மாநாடு வெற்றிகரமாக மதுரையில் அமைத்து கொடுக்கும்.
இதுல என்ன காழ்ப்புணர்ச்சி திமுகவுக்கு நடக்கக்கூடாதுன்னு?
இதுல மிகப்பெரிய என்ன, இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து திமுக வந்து மிகப்பெரிய தோல்வி பயத்துல இருக்கிறாங்க. எப்போ அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சோமோ அன்னையிலிருந்து அவங்க வந்து இந்த கூட்டணி பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் தோல்வி பயம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு இழந்த ஒரு ஆளுங்கட்சியாக தான் இன்னைக்கு திமுக இருந்தது. தினசரி பாலியல் வன்கொடுமைகள், தினசரி கட்ட பஞ்சாயத்து, தினசரி படுகொலைகள். ஆக படுகொலைன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் சிவகிரியில் ஒரு ரெண்டு பேரை கொன்னாங்க. அந்த படுகொலையில பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த குற்றவாளி சொல்றான் 19 பேரை நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம், 19 பேரை படுகொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இதுக்கு முன்னால அந்த படுகொலையெல்லாம் செஞ்ச குற்றவாளி இடத்துல யார் இருக்கிறாங்க? அவங்க ஜெயிலுக்குள்ள இருக்காங்களா? இவங்க தான் 19 கொலையும் செஞ்சிருக்காங்க. கொலையை செஞ்சதை ஒப்புக்கிட்டாங்க. அப்ப இது வரைக்கும் காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணாங்க? ஆக அப்போ நான் ஒரு சாதாரண ஆட்களெல்லாம் பிடிச்சி கேஸ்ல போட்டு அவங்கள உள்ள தள்ளி வழக்கை முடிச்சிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு இல்லாத ஒரு முதலமைச்சர்.
இந்த நிலைமையில எப்படி இவ்வளவு தைரியமா மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும்?
சொல்லி வச்சா இருக்குது அவ்வளோதான், ஏதோ சொல்லி வச்சா எல்லாம் இருக்குது அவ்வளோதான், வேற என்ன செய்ய முடியும் இன்னைக்கு? அதனால தான் தோல்வி பயத்தில் தானே இருக்கிறாங்க.
நாளைக்கு அமித்ஷா வர்றாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை.
ஏற்கனவே இன்னைக்கு இரவு மதிப்புரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு மதுரையில் வர்றாங்க. நாளை காலையில் அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதன் பிறகு 4 மணிக்கு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தை முடிஞ்ச பிறகு உடனே திரும்புகிறாங்க. நிர்வாகிகளை மட்டும் சந்திக்கிறாங்க.
தவெக தலைவர் விஜய் வந்து இளைய காமராஜர் வந்து பல்வேறு கட்சியை உண்டாக்குறார். உங்களுடைய கருத்து?
பொதுவாக மறைந்த தலைவர்களையோ அல்லது அடுத்த கட்சி தலைவர்களையோ யாரும் எது மாதிரி மரியாதையோடு கூப்பிடுவது தான் நல்லது. அதுதான் தமிழக கலாச்சாரம், பண்பாடு.
பாமகவுடைய நிலைப்பாடு இப்போ கூட்டணி
அமித்ஷா சந்திக்க வாய்ப்பு.
அது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த மட்டுமே அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை. அது மட்டும் அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய மகன், அவங்களுடைய சொந்த பிரச்சனைகள், அதை பற்றி நம்ம எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
பெங்களூர்ல அந்த இறப்பு குறித்து உங்களுடைய கருத்து, அரசியல்
பெங்களூர்ல வந்து இறந்தது மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு செய்தி. அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூர் 28 வயசு அமேசானில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பெண் திருப்பூர், அவங்க பூர்வீகம் திருநெல்வேலி. உண்மையிலே மிகப்பெரிய வருத்தமான ஒரு செய்தி. ஆனால் இதே மாதிரி 10 மடங்கு அதிகமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்தது. அங்கே ஒரு சம்பவம் கூட இல்லை. காரணம், ஆளுங்கட்சி ஒரு கூட்டம் நடக்கும்போது அதுக்கான தகுந்த பாதுகாப்பும் ஏற்பாடு பண்ண வேண்டியது ஆளுங்கட்சியுடைய பொறுப்பு. ஆனால் அதை மனோ தங்கராஜன்கிற ஒரு அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, கோயிலுக்கு கூட்டமாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆக பெங்களூர்ல நடந்த விஷயத்துக்கு அவர் பதில் சொல்லணுமே தவிர கோயிலுக்கு கூட்டமாக போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா எதை மனசுல வச்சுட்டு சொல்றாங்கிறது தெரியல. இதெல்லாம் பொதுமக்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். தேர்தலில் அவங்களுடைய வெளிப்பாடு நடக்கும். எந்த கேள்வி கேட்டோமோ அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லணுமே தவிர பட்டுக்கோட்டையை வழி கேட்டா கொட்டப்பாக்கு மேல என்னங்கிற சொல்ற மாதிரி மனோ தங்கராஜனுடைய பதில் இருக்கு. ஓகே.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.